திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திர தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாடியம் முத்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது
12ஆம் சேக்கிழார்
12ஆம் திருமுறையாக சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து 50 கலிகம்ப நாயனார் புராணம். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்
திருச்சிற்றம்பலம். நாமும் 63 நாயன்மார்களுடைய வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிறது மகா பாக்கியம்.
வரலாறு பார்த்துங்க.
இதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நம்மளுக்கு இதையெல்லாம் பாடவும் படிக்கவும் நல்ல ஒழுக்கங்களும் நல்ல திருப்பங்களும் விளையும். திருமுறைகள்லாம் படிக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது நடக்கும்.
மனதைரியம் மனதைரியம்
கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
மனச்ச
உரிமை ஒழுக்கம் தலை நின்ற உயர் தொல் மரபில் நீடு மனை தரும நெறியால் வாழ் குடிகள் தழைத்து வளரும் தன்மையதாய் வரும்
தழைத்து வளரும் மஞ்சு
மஞ்சுறையும் மலர்ச்சோலை மருங்கு சூழ்ந்த வளம் புறவில் பெருமை உலகு பெற விளங்கும் மேல் பால் பெண்ணகட மூதூர்
உலங்கும் மேல் பால் பெண்ணகட மூதூர்
மற்ற பதியினிடை வாழும் வணிகர் குலத்து வந்து உதித்தார்.
வணிகர்கள் வந்து உதித்தார்.
கற்றைச் சடையர் கழற் காதலுடனே வளர்ந்து கருத்து உடையார்.
சடையார் வளர்ந்து கருத்து
அற்றைக்கு அன்று தூங்கானை மாடத்து அமர்ந்தார்.
அன்று மாடத்து அமர்ந்தார்.
அடித்தொண்டு பற்றி பணிசெய் கலிக்கம்பர் என்பார் மற்றோர் பற்று இலார்.
தொண்டு பற்றி பணி செய்து அவர் என்பார்
ஆன அன்பர் தாம் என்றும் அரணார் அன்பர்க்கு அமுது செய்ய மேன்மை விளங்கு
அமுது செய்ய போனகம் தயிர்
போனகமும் விரும்பு கரி நெய் தயிர் தீம்பால் தேனின் இனிய கனி கட்டி திருந்த அமுது செய்வித்தே ஏனை நிதியம் வேண்டுவன எல்லாம் இன்பமுற அளிப்பார்.
பால் தேன் இனிய களிக்கட்டி திருத்த அமுது செய்வித்தே ஏனைய நிதியும் வேண்டுவன எல்லாம் இன்புற அளிப்பார்.
அன்ன வகையால் திருத்தொண்டு புரியும் நாளில் அங்கொரு நாள் மன்னும் மனையில் அமுது செய்ய வந்த தொண்டர் தமை எல்லாம் தொன்மை முறையே அமுது செய்ய தொடங்குவிப்பார்.
எல்லாம் செய்து தொடங்குவிப்பார்.
அவர் தம்மை முன்னர் அழைத்து திருவடிகள் எல்லாம் விளக்க முயல்கின்றார்.
தம்மை அழைத்து திருவடிகள் எல்லாம் விளக்க முயல்கின்றார்.
திருந்து மனையார் மனையெல்லாம் திகழ விளக்கி போனகமும் பொருந்து சுவையில் கரியமுதும் புனித தண்ணீருடன் மற்றும் அருந்தும் இயல்பில் உள்ளனவும் அமைத்து கரக நீர் அளிக்க விரும்பு கணவர் பெருந்தவர் தாள் எல்லாம் விளக்கும் பொழுதின் கண்
மானகமும் பொருந்தும் தண்ணீருடன் என்று அவர் பெருந்தவர் தாள் கண் முன்பு தமக்கு தொழில் செய்யும் தாய் முனிந்து போய்
முன்பு தமக்கு தொழில் செய்யும் தமராய் ஏவல் முனிந்து போய் என்பும் அறவும் அணிந்த பிரான் அடியாராகி அங்கு எய்தும் அன்பருடனே திருவேடம் தாங்கி அணைந்தார்.
என்பும் அறவும் அணிந்த அங்கு எய்தும் உடனே திருவேடம்
ஒருவர் தாம் பின்பு வந்த
தாம் வந்த தோற்றம்
தோன்ற அவர் பாதம் விளக்கும் பெருந்தகையார் கையால் அவர் தம் அடிபிடிக்க காதல் மனையார் முன்பு ஏவல் செய்ய அகன்ற தமர் போலும் என்று தேரும் பொழுது மலர் மொய்யார் வாசக் கரக நீர் வார்க்க முட்ட முதல் தொண்டர் மையார் கூந்தல் மனையாரை பார்த்து மனத்துள் கருதுவார் வெறித்த கொன்றை முடியார் தம் அடியார் இவர் முன் மேவு நிலை குறித்து வெல்கி நீர் வாராது ஒழிந்தால் என்று மனம் கொண்டு மறித்து நோக்கார் வடிவாளை வாங்கி கரகம் வாங்கி கை தரித்து கரக நீர் எடுத்து தாமே அவர் தாள் விளக்கினார்.
கையால் அவர்தாம் மூலம் கூந்தல் மனையாரை பார்த்து மனத்துள் இருந்தால் என்று மனம் கொண்டு வடிவாளை வாங்கி கரகம் வாங்கி கை தரித்து கரக நீர் எடுத்து
விளக்கி அமுது செய்வதற்கு வேண்டுவன தாமே செய்து துளக்கில் சிந்தையுடன் தொண்டர் தம்மை அமுது செய்வித்தார்.
தாமே செய்து குளத்தில் கொண்ட அமுது செய்வித்தார்.
அளப்பில் பெருமை அவர் பின்னும் அடுத்த தொண்டின் வழி நின்று களத்தில் நெஞ்சம் அணிந்து அவர் தாழ் நிழல் கீழ் அடியாருடன் கலந்தார்.
அளப்பில் பெருமை அவர் பின்னும் அடுத்த தொண்டில் வழி நின்று களத்தில் அவதால் அடியாருடன்
ஓத மலி நீர் விடம் உண்டார் அடியார் என்று உணரா மாத கை தடித்த கலிக்கம்பர் மலர் சேவடி வணங்கி பூதநாதர் திருத்தொண்டு புரிந்து புவனங்களில் பொலிந்த காதல் அன்பர் கலிநீதியார் தம் பெருமை கட்டுரைப்பாம்.
திருத்தொண்டு புரிந்து புவனங்களில் பொழிந்த கலிநீதியார் தம் பெருமை துரைப்பாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது வரைக்கும் கலிக்கம்ப நாயனாருடைய புராணத்தை பாடல் வடிவத்தில் பார்த்தோம்.
10 பாடல், 10 பாடல்கள்.
10 பாடல்களை கொடுத்துருந்தாரு. நாம் வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கலிக்கம்ப நாயனார். கை தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞையார் கோன் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின 63 நாயன்மார் வரலாறுல இவர் வராரு.
எளிய
இந்த நாயனார் திருப்பெண்ணாகடத்தில் வணிகர் குலத்தில் தோன்றியவர் கலிகம்ப நாயனார். அவரோட கூடவே அவருடைய உடம்போடையே ஒட்டி பிறந்த மாதிரி சிவபெருமான் மேலே அவரது அன்பு சேர்ந்து வளர்ந்தது.
அவர்
அவருக்கு இறைவர் மேலே அப்படி ஒரு அலாதி பற்று.
அவர் வளர வளர அதிகம்
அவர் மேலே அவ்வளோ அன்பாக இருக்கிறதும் இல்லாமல் வேறு எந்த அவருக்கு எந்த நினப்பும் கிடையாது. அறுசுவை உண்டி நால் வகை உணவு பஞ்சினாலும் பட்டிலும் நெய்த ஆடைகள் மாற்றுயர்ந்த பொன் முதலானவற்றை சிவனடியாருக்கு கொடுத்து மகிழ்வார்.
ஆடையெல்லாம் மாற்று சிவனடியாருக்கு
சிவனடியார்களை வீட்டுக்கு வரவழைச்சி அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு தேவையான உடை, பொன் பொருள் என்ன அவங்களுக்கும் தேவைகள் இருக்கும் இல்லையா, அதுக்கு தேவையான பொன் பொருள்லாம் கொடுத்து நல்ல சாப்பாடு போட்டு நல்ல துணிமணி, பட்டு துணிமணிகளை அவருக்கு கொடுத்து இந்த மாதிரி தொண்டு செய்துக்கிட்டு வராரு.
உடைய பொருள் சாப்பாடு போடுவார். அறுசுவை செய்து வருகிறார்.
அந்த அம்மா வந்து அடியார் வர்றாங்கன்னு சொன்னால் அறுசுவை உணவு வகையெல்லாம் நல்லா சமைச்சு வச்சுட்டு அந்த கரக நீர் எடுத்துன்னு வந்து, கலச நீர் எடுத்துன்னு வந்து அந்த அம்மா பாதம் கழுவுறதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க.
பாத பூஜை போட்டு பாத பூஜை செஞ்சு
இவர் வந்து பாதத்தை கழுவி பாத பூஜை பண்ணுவாங்க. அவங்கள கூப்பிட்டு அடியாருக்கு சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதிரி அவர் இந்த மாதிரி வழக்கம் போல் செய்துன்னு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு அடியார் வராரு. அந்த அடியார்களுடைய
கூட்டத்தில்
கூட்டத்தில் இவங்க வந்து எல்லாரும் பாத பூஜை பண்ணி உட்காரச்சோன்னா ஒருத்தருக்கு மட்டும் தண்ணி ஊற்ற சொல்ல அந்த அம்மா
ஒரு வீட்டில் ஊற்ற மாட்டேங்கிறார்.
ஊற்றாமல் நின்றுடுறாங்க. என்னன்னொடனே அந்த அம்மா, நீ வாங்க ஒரு நிமிஷம் உள்ள. அப்போ போன உடனே இவன் நம்ம கையில் முன்னாடி நம்ம கையில் வேலை செய்துன்னு இருந்தான், நம்ம மேலே கோவத்தில் நம்ம கையில் வேலையை விட்டு போயிட்டான், இப்போ அடியார் வேஷம் போட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துக்கிறான் அப்படின்ட்டு சொல்கிறார். அதெல்லாம் பார்க்கக்கூடாது, அடியார்னு வந்துட்டானா அதெல்லாம் பார்க்கக்கூடாதுமா, வா நீ வந்து செய்யணும்னு அவங்க வந்து அந்த அம்மா ஊற்ற மாட்டேன்ட்டாங்க. ஊற்ற மாட்டேன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு கோவம் வந்து அந்த வடிவாளை எடுத்து கையில் எடுத்து வாள் எடுத்து அந்த அம்மா கையை ரெண்டு கையும் வெட்டிடுறாரு. வெட்டிட்டு இவர் பாட்டுக்கு போனார். பாத பூஜை பண்ணார். அவங்களுக்கெல்லாம் அடியாருங்களுக்கெல்லாம் எல்லாம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு பொன்பொருள் கொடுத்து அனுப்பிச்சி வச்சுட்டு இந்த மாதிரியே இவர் காலமெல்லாம் செய்து 63 நாயன்மாரில் போய் அடியாராக சேர்ந்துட்டார்.
அவங்க செய்து வரிசையில் சேர்ந்துட்டார்.
அப்போ இறைவனுக்கே தொண்டு செய்துக்கிட்டு இருந்த அந்த அம்மாவை சிவபெருமான் விடுவாரா? அவங்களும் அவங்களுக்காக அவர் உணவு செய்து வச்சுக்கிட்டு இருந்தாங்களே அடியார்களுக்கு, விடுவாங்களா?
அவ்வளோ கிறக தண்ணி ஊற்றுனதால
அந்த அம்மாவுக்கு பழையபடி அந்த கை வளர்ந்துடுச்சுன்னுட்டு வரலாறுல சொல்கிறாங்க.
கை வாழ்ந்தது.
அந்த மாதிரி இறைவன் அந்த கலிகம்ப நாயனார் அவ்வளோ ஒரு அந்த அடியார்களுக்கு செய்யறதுல அவ்வளோ ஒரு முனைப்போட அவ்வளோ ஒரு அந்த அந்த ஒரு இது கூட தவறக்கூடாது, அடியார்களை பற்றி தவறாக நினைக்கக்கூடாது, அவங்க எப்படியானா இருக்கட்டும், அவங்கள பற்றி நம்ம தவறாக பேசக்கூடாது, தவறாக சொல்லக்கூடாது, நாம் அது வந்து சிவனடியாருன்ற மட்டும்தான் நினைக்கணும் அப்படின்றதுல அவர் குறியாக இருக்கார்.
பக்தி விருப்பமுட இருக்கக்கூடாது. இருக்கட்டும். அது செய்வக்கூடாது. புரியாது.
இந்த அம்மா கொஞ்சம் கோவப்பட்டு இந்த மாதிரி இருந்ததுனால அவ்வளோ ஒரு தண்டனைக்கு ஆளானாங்க. அவரு கையை இது போல் பண்ணிட்டார். ஆனால் சிவபெருமான் அவங்களுக்கே தொண்டு செய்திருந்தாங்க இல்லையா, விடலை. அந்த அம்மாவுக்கு பழையபடி அந்த கை வளர்ந்துடுது.
கை வளர்ந்துருச்சு.
அதுக்கப்புறம் இவர் தொண்டு செய்து திருவடியை அடைஞ்சார், சிவபெருமானுடைய திருவடியை அடைஞ்சார்.
சீர்வழி
இன்னைக்கு நாம் பார்த்தது கலிகம்ப நாயனார் புராணம். இந்த அடியார்கள்லாம் எப்படி செய்திருக்காங்க பாருங்க. ஒரு அன்னம் பாலிக்கிறாங்கன்னா அதில் அப்படி ஒரு ஈடுபாடோட மன மகிழ்ச்சியோட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படி செய்கிறாங்க.
சிவனடியார்
இவன்லாம் சாமியார் தானே, இவனுக்கு எது, இவனா வேடம் போட்டுன்னு வந்திருக்கானே, இவனுக்கெல்லாம் எதுக்குன்னு இல்லை. அவங்களுக்கு பட்டாடையும் அதுவும் ஆடையும் இதெல்லாம் கொடுத்து நல்ல காய்கறி போட்டு சமையல் பண்ணி சாப்பாடு அறுசுவை உணவுகளையும் படைச்சி அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட வச்சு தேவைக்கான பொன்பொருள்களையும் கொடுத்து அப்படி ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க.
அரிசுவை உணவையும் பொண்ணு பொருளும்
அதனால தான் இவங்கெல்லாம் 63 நாயன்மார்கள் வரிசையில் வந்திருக்கிறாங்க.
நாயன்மார் வரிசையில் 50வது
ஏன்னா அப்படி ஒரு இறைவன் பார்ப்பாரு, பொருள் இருந்தால் போறாது, இவன் எப்படியெல்லாம் உதவுறான்றதை பார்க்குறாரு. அந்த மாதிரி இந்த 63 நாயன்மார்கள் வரலாறுலாம் கேளுங்க. கேட்டு உங்களுடைய மனம்
தெளிவடை.
தெளிவடையணும். தெளிவடைகிறதும் இல்லாமல் நம்ம இதெல்லாம் கேட்குறதே நம்மளுக்கு புண்ணியம். இறைவனுடைய திருவருளை எப்படியெல்லாம் இவங்க பெற்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது பெரும் புண்ணியம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாங்கள் காஞ்சிபுரம் போனோம், குமரக்கோட்டம், அதாவது கந்த புராணம் போட்டதனுடைய பலன் கச்சியப்ப சிவாச்சாரியாரை பார்க்கறதுக்கு முருகப்பெருமான் என்னை கூப்பிட்டுட்டாரு.
மண்டபம் கந்தக்கோட்டம், காஞ்சிபுரம் கந்தக்கோட்டம்.
அந்த குமரக்கோட்டம் போய் பார்த்துட்டு முருகப்பெருமானை சேவிச்சுட்டு அருமையாக வந்தோம். அப்படியே ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியையும் மாவடி சேவையை அவங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் காமாட்சி அம்பாளை பார்த்து சேவிச்சுட்டு வந்தோம். அருமையான தரிசனம், அருமையான
திருமண நாள் அன்னைக்கு திருமண நாள் செவ்வாய்க்கிழமை.
எங்களுக்கு கிடைச்சிது. கோயில் தலங்கள்லாம் போய் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறதுன்றது ஒரு பெருமை இல்லை. தொலைதூரத்தில் இருக்கிறதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தால் நம்மளுக்கு வந்து மன நிம்மதியும் நம்மளுடைய மன அழுத்தமும் விலகும், நல்லா இருக்கும் சூழல். உங்களுக்கும் நேரம் கிடைச்சா போயிட்டு வாங்க, எல்லா இடத்துக்கும் போய் சேவிச்சுட்டு வாங்க. எல்லாமே இறைவனுடைய திருவருளால் நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.